அனைவருக்கும் வணக்கம். எப்படிப்பட்ட பணக்காரர்களாக இருந்தாலும் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா மனதில் ஒரு விதமான கஷ்டம், பிரச்சனை இது இருக்கத்தான் செய்யுது. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் தான். சனி பகவான் ஆளக்கூடிய நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு நிலையற்ற மனநிலை கொஞ்சம் இருக்கும். இருப்பினுமே பார்த்திங்கன்னா குடும்பத்திடம் பார்த்திங்கன்னா பணியிடத்துலையும் ஓரளவுக்கு இவங்களுடைய ஆளுமை திறன் சிறப்பாகவே இருக்கும். கற்பனை திறன் அதிகம் கொண்டவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சடங்கு சம்பிரதாயங்களை ரொம்ப உன்னிப்பாக கவனித்து அதற்கேற்ப செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுடைய வார்த்தைக்கும் இவங்களுடைய செயல்லையும் பார்த்திங்கன்னா அந்த உறுதி இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்கும். பேசும்போது கூட கொஞ்சம் நகைச்சுவை கலந்த மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க பேசுவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நீதி தவறாமல் செயல்படக்கூடியவங்க. ஏன்னா நீதிமான அதிபதியாக கொண்டு செயல்படுறதுனால இவங்க எப்பவுமே நீதி தவறாமல் இருக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். தாய் தந்தையாருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி சிவபெருமானுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்கள இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. வணங்கும் கடவுள் கூட இஷ்ட தெய்வம் கூட பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சிவபெருமானாக பெரும்பாலும். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வா ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்கன்னா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாள் நாட்களும் உங்களுடைய கௌரவத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எப்பவுமே உங்களுக்கு உங்களுடைய கௌரவம் தான் உயிர் மூச்சு. ஆனால் இந்த டைமு அதுலேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் நல்லதாக பேசினால் கூட உங்களுடைய எதிரிகள் அதை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகின்ற வாரத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. மற்றவர்களுடைய செயலால் உங்களுடைய மனதில் பார்த்திங்கன்னா அந்த மனதில் குழப்பம், மனதில் அமைதி இல்லாத இந்த மாதிரி ஒரு கெட்ட பிரச்சனைகளும் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். இந்த டைமும் உங்களை யாரும் புரிந்து செயல்பட மாட்டாங்க. பொதுவாகவே நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுடைய மனதை அதிகம் யாரும் புரிந்துக்க மாட்டாங்க. அதனால தான் நிறைய குழப்பங்களும் பிரச்சனைகளும் வரும். ஆனால் இவங்க வந்து பழகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப இனிமையானவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த டைம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் ஒரு சூழ்நிலை அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சூரியன் சஞ்சாரம் ஓரளவுக்கு பண வரத்தை தரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு நல்ல முடிவுக்கு வரும். தொழிலில் வியாபாரத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்தபடி நிறைய மாற்றங்கள் இந்த வாரத்தில் உங்களால் செய்ய முடியும். பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தர மாதிரி தான் அமையும். அதே மாதிரி ரொம்ப புத்தி கூர்மையாக செயல்படுவீங்க. ஒவ்வொன்றையும் யோசித்து செயல்படுறதுனால நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் கூட ஒரு புதுவிதமான யுக்தியும் புதுவிதமான ஆலோசனையும் இந்த டைமு செய்வீங்க. அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிடித்தமான இடத்துல வேலை கிடைக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன மாற்றங்களும் இந்த டைமு நடக்க இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்தில் கூட கணவன் மனைவிக்கிடையோ குழந்தைங்கிட்டையும் கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த கும்பராசி அன்பர்கள் எப்பவுமே பொறுமையாக நிதானமாக ஒருவருக்கொருவர் மனமிட்டு பேசுகிறதுனால இந்த பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு உங்களால் சரி பண்ண முடியும். நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். நண்பர்கள் இப்போ பக்கபலமாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு உதவி அப்படின்னா கரெக்டான டைமில் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. சகோதரர்களால் சின்ன சின்ன மனம் வருத்தம் உண்டாகிற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய சகோதரர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அதே மாதிரி தடிமனான வார்த்தைகளை இந்த டைம் பயன்படுத்த வேண்டாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய காதில் வாங்காமல் தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா அடுத்தவங்க பேசுகிறதெல்லாம் உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன பாதிப்பையும் பெரிய பிரச்சனையும் உண்டு பண்ணிடும். அதனால் முடிந்த அளவுக்கு பெண்கள் வந்து அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்காம வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய பேச்சை கேட்டு கொஞ்சம் நடக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மனதிலையும் எதிர்காலம் பற்றி ஒரு சிந்தனை இந்த டைம் வரும். இது நாள் வரைக்கும் நம்மளுடைய லைஃப் இப்படியே போயிட்டுருக்கு, எந்த எதிர்காலத்துக்காக நம்ம ஒன்றும் சேமிக்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட வரும். அதனால் கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் சக மாணவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. நண்பர்களிடம் அதிகம் பேசுகிறத பழகிறதையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது.
பாடங்கள் படிக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நிறைய நற்பலன்களை இந்த வாரத்தில் இந்த மகர ராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி சக மாணவர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நண்பர்களே ஒரு சில டைம்லாம் உங்களுக்கு விரோதிகளாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மகர ராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் ரொம்ப துணிச்சலாக எதையும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நினைத்ததை சாதிப்பீங்க. அதே மாதிரி நினைத்ததை வெற்றியாக அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்கக்கிட்ட இருந்த அந்த பகையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பண வரத்தும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய லாபம்லாம் கூட இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட தூரம் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட தூரம் பயணம் எங்கேயாவது மேற்கொள்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அங்கே போய் ஒரு விஐபியை சந்திப்பீங்க. அவங்களுடைய ஆசையை அவங்களுடைய ஐடியாலாம் கேட்பீங்க. ஆனால் எப்பவுமே அடுத்தவங்களுடைய ஐடியாவை நீங்கள் செயல்படுத்தவே மாட்டீங்க. அந்த அவங்க சொல்கிற ஐடியாவை வச்சு உங்களுக்கு புதுவிதமாக ஒரு ஐடியா தோணும். அதை வைத்து உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவீங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு ஆதாயமும் இனி வருகின்ற காலங்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த தோய்வு நிலையெல்லாம் நீங்கி ரொம்ப விறுவிறுன்னு வியாபாரம் தொழில் இது எல்லாமே நல்லா பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுனா வரையிலும் கடனால் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களாம் கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா யாருக்காவது காசு கொடுத்துருப்பீங்க, அவங்க தருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இது நாள் வரையிலும் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த கடன்லாம் கூட இந்த வாரத்தில் வசூலாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கரெக்டான டைமில் அந்த பணம் வரும், உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும் இது நாள் வரையிலும். அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி தொடர்பான விஷய விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தர மாதிரி இருக்கும். பணியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக வேலை பளு இருக்கிறதுனால என்ன நம்ம தொடர்ந்து இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதற்கு போதுமான ஆதாயம் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு கூடுமான வரை இந்த வாரத்தில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். இருந்தாலும் மேல் அதிகாரிகளுடைய பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மனநிறைவு இல்லாத மாதிரி உங்களுக்கு தோன்றும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். இதனால் வரையிலும் உங்களுடைய பேச்சுக்கு கொஞ்சம் மதிப்பில்லாத மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்குமே உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க.
உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி இடையே மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை தேடித்தரும். பிள்ளைகளோட நலன்லையும் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்துவீங்க. பிள்ளைங்களோட எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கவும் ஆரம்பிப்பீங்க. அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்களே மகிழ்கிற அளவுக்கு இருக்கும். இந்த டைமு அவங்களுடைய மதிப்பெண்ணோ அல்லது அவங்களுடைய விளையாட்டுத்தனத்தையோ பார்த்து ரொம்ப மகிழ்கிற மாதிரி ஏதாவது பாராட்டுற மாதிரி ஒரு விஷயம் இந்த வாரத்தில் நடக்கும். அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்க போகிறீங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் ஏதாவது மாரியம்மன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு போய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் எல்லா துன்பங்களும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோடு வெள்ளிக்கிழமை தோறும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.